நம்ம நீலாங்கரை சன்மார்க்க சங்கம் சார்பாக முதன் முதலாக நம்ம இந்த சொற்பொழிவை ஏற்படுத்தியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மெய்யியலோட ரெண்டாயிரம் வருஷ வரலாற்றை சுருக்கமாக பார்த்தோம்னா அது எங்கே போய் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சன்மார்க்கத்தில் தான் முடியுது. இந்த சன்மார்க்கத்தில் அந்த ரெண்டாயிரம் வருஷ வரலாற்றையும் ரொம்ப எளிமையாக நம்மளுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு தான் ரெண்டு மாபெரும் சிறந்த பேரறிஞர்கள் வந்திருக்காங்க. சங்கம் ப்ளஸ் நீலாங்கரை சன்மார்க்க சங்கத்தில் நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, வள்ளல் பெருமானோட இன்னொரு அவதாரமாகவே நாங்கள் ஐயாவை பார்க்குறோம். ஏன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, இறைவனோட பாவனைக்கு நம்ம ஃபஸ்ட்டு போனோம்னாலே அதே பாதி அளவுக்கு நம்ம சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ண மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனோட பாவனைன்னா எப்போதுமே நம்ம மனசுல கருணையா இருக்கிறது தான் இறைவனோட பாவனை. அந்த பாவனைக்கு நம்ம முதல்ல எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சன்மார்க்க சங்கத்தில் தத்துவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த முப்பத்தாறு தத்துவங்கள், தொண்ணூத்தாறு தத்துவங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பல காலத்தில் ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம். ஆனால் ஐயா என்ன பண்ணுறாங்க, நேரடியாக ஃபைனல் எண்டுக்கே வந்துடுறாங்க. ஃபைனல் எண்டு என்னன்னா, சன்மார்க்கம்னா என்னன்னா கருணை தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கருணையாக இருக்க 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 நீங்கள் உச்சபட்ச நிலையை அடைஞ்சிட முடியும் அப்படின்றது தான் சன்மார்க்கம். சன்மார்க்கத்தோட தத்துவத்தோட உச்சமே அதுதான். அதை நேரடியாக ஐயா ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க வந்து எப்போதுமே கருணையாக இருக்காங்க. எப்போ ஃபோன் பண்ணாலும் அவங்களுக்கு கோபமோ எதுவுமே வராது. ரொம்ப அவங்க பேசினோம்னாலே நம்மளுக்கு இருக்கிற கோவம்லாம் கூட நம்ம வேற யாரு மேலேயாவது கோபத்தோட போய் ஐயாட்ட ஃபோன் பண்ணோம்னா அவங்க பேசுறதையோ இல்லை அவங்க பேசுகிற நிறைய வீடியோ இருக்குது. அருள் நிலையம்னு ஐயா அருமையான சேனல் வச்சுருக்காங்க. அந்த சேனலில் ஐயாவோட பேச்சுக்கள், சொற்பொழிவுகள் எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. நான் அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், இதுக்கப்புறம் ஷேர் பண்ணுறேன். அதுலேயும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஐயாவோட சொற்பொழிவுகள் எல்லாம் அதில் நிறையா இருக்குது. நம்ம அதை பா பார்க்கும்போது எங்களுக்கே சன்மார்க்கத்தை ரொம்ப எளிமையாக ஐயா சொல்லிடுறாங்க. நாங்கள் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக சன்மார்க்கத்தை சொல்கிறோம், ரொம்ப கொஞ்சம் டிஸ்டன்டடாக சொல்கிறோம், ரொம்ப லாங் ரூட்டாக சொல்கிறோம். ஐயா அதையே எளிமைப்படுத்தி எவ்வளோ எளிமையாக வாழ்வியலில் நீங்கள் எப்படி எளிமையாக சன்மார்க்கத்தை கடைபிடிக்க முடியும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதை நான் சொன்ன போல் ஐயாவை நாங்கள்லாம் வள்ளல் பெருமானோட இன்னொரு அவதாரமாகவே பார்க்குறோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம நான் மட்டும் இல்லை, நான் நீங்கள் எல்லாருமே வள்ளல் பெருமானோட அவதாரம் தான் அப்படின்றத அவங்க தெளிவாக நம்மளுக்கு விளக்குவாங்க. மேலும் மேலும் அவங்க இன்னும் அருமையாக அதை விளக்குவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஐயாவுக்கு பொன்னாடை போத்துறதுக்கு நம்ம ராஜசேகர் ஜெயகோபி ஐயாவை அழைக்கிறேன்.
அங்க இருக்கு ஐயா.
நம்ம ஜெயகோபி ஐயா தான் நின்னக்கரை சன்மார்க்க சங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்த நண்பர்கள் சார்பாக ராஜசேகரன் ஐயாவுக்கு பொன்னாடை போடுறாங்க. நன்றி ஜெயகோபி ஐயா. இப்போ நம்ம ராஜசேகரன் ஐயாவை அவர்களோட உரையை ஆற்றி நம்மளுக்கெல்லாம் நம்மளோட அறிவுக்கண்ணை திறக்க வைக்க சொல்லி எளிமையாக எப்படி சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறது அப்படின்றத ரொம்ப அழகாக இப்போ நமக்கு சொல்ல இருக்காங்க. அவர்களை பேச அழைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர் பேசினார். இப்போ நான் படிக்கவே தெரியாதால் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு படிக்கவே தெரியாது சுத்தமாக. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சன்மார்க்கம் அப்படின்னா ஒளிநெறி தான் சன்மார்க்கம். ஆனால் அந்த ஒளிநெறியை தவிர்த்து ஒரு விஷயம் இருக்குது, உணர்வு தன்மை ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட. ஒளியாவது நீங்கள் கண்ணில் பார்த்துடலாம், உணர்வை பார்க்க முடியுமானா முடியாது, உண்மை தானே. ஆனால் அந்த உணர்வு கருணையை கிட்ட போனீங்கன்னா அந்த உணர்வு எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாருக்கிட்டையும் கருணை தான் உணர்வாக இருக்குது. அந்த உணர்வு மேலோங்கன்னா இன்னும் அந்த இறைவனோட தன்மை முழுவதையாக உணர முடியுன்றதை நான் செயலாக செஞ்சு அனுபவம் பெற்றிருக்கிறோம். அந்த அனுபவம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி படிக்க தெரியாது, செய்கிறது வெல்டிங் வேலை. ஒரு நாள் ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா மொபைலில் ஒரு வீடியோ வருது, பறவைங்கள்லாம் தண்ணி இல்லாமல் இறந்து போகுது, உன்னால் முடிஞ்சால் தண்ணி வெஞ்சா தண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாசகம் வந்தது. சரி, அந்த வாசகத்தை கேட்டோன்னே எனக்குள்ள ஒரு சின்ன எண்ணம், நம்ம வெல்டிங் வேலை பார்க்குறோம் இல்லையா, சரி நம்ம தண்ணி வச்சா நல்லாயிருக்கும் இல்லையா, மரத்துலலாம் ஒரு பாம்பு மாதிரி வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு வெல்டிங் வச்சு தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு திருவத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட தாம்பரம் வரைக்கும் அந்த செயலை நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து நம்மளோட ஹேபிட்லாம் பார்த்தீங்கன்னா குடிக்கிறது, மாமிசம் சாப்பிட்றது, இது தான் நம்மளோட பழக்கம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது பீச் ஓரம், செய்கிறது வெல்டிங் வேலை, படிக்க தெரியாது. அப்போ எப்படி இருப்போம், நம்ம நார்மலான அந்த வாழ்க்கை தான் நம்ம லீட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செயலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆறு ஏழு மாதம் தொடர்ந்து போயிட்டுருக்கு. போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் நான் மாமிசம் நான் சாப்பிட்றேன். சாப்பிடும் போது எனக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுது, உன் சதையை நீயே சாப்பிட்றேன்ற மாதிரி உள்ள ஒரு சத்தம் கேட்குது. என்ன புதுசாக இருக்குது, இது மாதிரிலாம் நம்மளுக்கு கேட்டது இல்லையே, நம்ம சாப்பிட்றோமே. சரி, இது கேட்ட உடனே எல்லாம் சாப்பிட முடியல. அதை இந்த வார்த்தை இது வரைக்கும் யாரும் சொல்லி நானும் கேட்கல, எனக்குள்ள அது உணர்வும் வரல. வந்ததுனால என்ன ஆச்சு, இது நம்ம சாப்பிடக்கூடாது, தப்பு தான் போல் அப்படின்ற மாதிரி அதை நிறுத்துறேன். அதை நிறுத்தி பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பால், தேன் இதெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. நம்ம ஒன்று நிறுத்திட்டோம் இல்லையா சாப்பிட, அதை சாப்பிடும்போது அதே ஒரு உணர்வு ஏற்படுது. ஏன்னா ஒரு மாடு அதோட குழந்தைக்கு கொடுக்குறது தான் பால். இப்போ நம்மளையே தாய்க்கு பால் வராதப்போ நம்மளுக்கு இன்னொரு தாயாக இருந்து காத்தது தான் அந்த மாடு, உண்மை தான். இப்போ நம்ம அதை வளர்ந்த உடனே நம்ம அதை டேஸ்ட்டு கோசமோ ருசி கோசமோ நம்ம சாப்பிட்றோம், அது தவறுன்ற மாதிரி உள்ள இதெல்லாம் கேட்டு இந்த வார்த்தை வருது. அதில் எத்த உடனே அது கேட்கல, இதெல்லாம் ஏன் நிறுத்தணும்னா கேள்வி கேட்கும், இந்த கேள்வியெல்லாம் சொல்லுது. அது இவ்வளோ பதில் சொல்லி இது இப்படி தான் இருக்குது, அப்படி சப் தப்பு தானேன்றது கேட்டால் ஆமாம் நம்ம சாப்பிடக்கூடாது. அதே போல் தேனீக்களும் நம்ம தேனை சாப்பிடும் போது அதோட குழந்தைக்கோசம் அது கஷ்டப்பட்டு போய் அது குட்டிக்கோசம் அது தேனி எடுத்து வைக்க தேனை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தேவைக்கோசம் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த தேனீக்கள் இல்லைன்னா முற்றிலும் உன் தேவையை தடுத்து போய்டுன்றது தான் மூலம். ஏன்னா மகரந்த சேர்க்கை உருவாகணும்னா தேனீக்களோட தன்மை, அதோட உழைப்பு இல்லாமல் நம்மளுக்கு நடக்காது. ஆனால் நம்ம தேவைக்கோசம் நம்ம அந்த தேனீக்களை நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அது ஏற்கனவே உனக்கு நன்மை தான் பண்ணுது. அதில் இன்னும் ஒரு நன்மைன்ற பேரில் நீ இப்படி தான் சொன்ன நம்ம நம்ம தங்க முட்டை போடுற வார்த்தை அதை வைத்தறுத்து பார்த்த கதை நம்ம கதை. நம்ம எல்லாரும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அது நமக்கு யாருக்கும் தெரியல. ஏன்னா இப்போ அந்த தேனீக்கள்னா மகரந்த சேர்க்கை உருவாது. மகரந்த சேர்க்கை உருவானா எந்த மரமும் பழம் வராது, பழம் வராமல் விதை வராது, விதை வராமல் காடுகள் உருவாது, காடுகள் உருவானா காற்று வராது, காற்று வரலன்னா நம்மளோட வாழ்வாதாரமான சுவாசமே நின்றுடும். ஆனால் அதுவும் நம்ம யாருக்கும் தெரியல. இப்போ இதெல்லாம் பாருங்க, எனக்கு படிக்கவே தெரியாது. இந்த செயலை செய்ய ஆர கருணையாக இருந்தால் என்னென்ன நடக்கும்ன்றதை நான் ஒன்று ஒன்றா உணர்வுபூர்வமாக உணர்ந்து வந்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சரி அதெல்லாம் நிறுத்தணும்னு சொல்லிட்டு அதையும் நான் நிறுத்துறேன். இப்போ தான் நிறுத்திட்டோம்னா வீட்டில் வந்து எல்லாத்தையும் சாப்பிட நிறுத்துறேன், ஆனால் நீ வந்து முளை கட்டின பயிர் சாப்பிடு, அது இன்னும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், என்ன நிறுத்தலை இல்லையா, சரி ஓகே நான் சாப்பிட்லாம். முதல் முறையாக செய்கிறாங்க. செஞ்சு நான் தட்டில் எடுத்து வச்சு நான் சாப்பிட்லான்னு போகிறேன். அந்த முளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வால் மாதிரி வரும். பார்த்துருக்கீங்க, எந்த ஒரு பயிரை நீங்கள் முளை கட்டினாலும் அந்த முளையிலேருந்து வால் வரும். அது எல்லா ஜீவராசிக்குமே பார்த்தீங்கன்னா வால் உள்ள ஜீவராசிக்கும் அதே போல தான் இருக்கும். ரெண்டுத்துல எந்த வேற்றுமையும் இருக்காது. நீங்கள் பார்க்கும்போது தெரியுது நீ உயிரை கொல்லுது என்ன சொல்லுது, அது செஞ்ச பொருளே சொல்லுது என்னை கொன்று சாப்பிட்ற நீ அப்படின்னு. நான் தான் சொன்ன மாட்டேன், இதோட இதை பயிர் செய்யக்கூடாது, இதுவும் உயிர் கொலைன்னு எனக்குள்ள எதுவுமே நான் வந்து வரலாறு தெரியாது எனக்கு, இப்படிலாம் இருக்கணும்லாம் தெரியாது எனக்கு, யாருமே தெரியாது. நார்மலாக இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம். இந்த ஒன்று ஒன்றுமே உணர்வுபூர்வமாக உள்ளுக்குள்ளே ஊற்று எடுக்குது. அப்படி தான் இப்போ அந்த முளை கட்டின பயிரை பார்க்கும்போது அதுவும் எனக்கு, ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் எல்லா ஜீவராசியும் அடிச்சு கொன்று இருக்கிறேன். ஏன்னா நம்ம இருந்தது அந்த பீச்சோர பகுதி. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உயிர்களை கொன்று எல்லாம் சாவடிக்கிறது அதுதான் ஜாலி. சின்ன வயசில் விளையாட்டுன்னா இருக்கப்பட்டவங்களுக்கு விளையாட்டு வேறு மாதிரி இருக்கும், இல்லாதப்பட்டவங்களுக்கு அந்த செடிங்களில் அந்த குப்பைகளில் போய் என்ன இருக்குதோ அதை எடுத்து சாவடிக்கிறது தான் விளையாட்டு. நான் அதனால் அது எல்லா ஓனா அரணா எந்த ஒரு ஜீவராசியும் அதை அடிச்சு சாவடிப்பேன். அது குழந்தை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், அது வளர்ந்தா எப்படி இருக்கும்னு தெரியும், பெண் எப்படி இருக்குன்னு தெரியும், ஆண் ஓனா எப்படி இருக்குன்னு தெரியும், எல்லா ஜீவராசி எப்படி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அது கூட நான் சின்னதுலேருந்தே விளையாட்டு வேறு வழி இல்லை, அதுதான் என்னோட விளையாட்டு. நான் அது கூட பழக்கம் அதிகம். பட்டாம்பூச்சி எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும், ஏன்னா உணவு கூட கிடைக்காது. ஆனால் விளையாடும் போது உணவு கூட தேவைப்படுன்ற எண்ணம் இருக்காது நம்மகிட்ட. ஏன்னா அதனால தான் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட விட்டுருவாங்க. ஏன்னா நம்ம இடத்துல ஒரு இப்போ நாங்களாம் மூணு வேளை உணவு சரியாக சாப்பிட்டோம்னா கிடையாது, அவ்வளோ கடினம். ஏன்னா அப்பா ஃபுல்லாக குடிப்பார், உணவு கிடையாது, அம்மா வேலை செஞ்சு தான் சாப்பாடு போடணும். அந்த ஒரு கடினமாக வந்து விளையாட்டுக்கோசம் அதிகமாக விட்டுருவாங்க ஃப்ரீயாக, நம்மளை யாரும் கண்டு கூட மாட்டாங்க, வீட்டுக்கு வந்தால் போதும், அந்த அளவில் சூழல் தான் இருப்போம். அப்படி நம்ம அதிக நேரமாக அந்த விளையாட்டுக்குள்ளேயே இருப்போம். இந்த விளையாட்டுக்குள்ளே போது அதிகமாக மனுஷனோட சேர்ந்து விளையாட முடியாது, ஜீவராசினோட விளையாடுறாங்க அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஜீவராசினை கொல்றது விளையாட்டு தான் விளையாட்டாக இருந்தது. இப்போ இந்த மாதிரிலாம் செயல் செஞ்சு அந்த ஒரு ஒரு ஜீவராசியோட தன்மை தெரியும். இப்போ அந்த அன்றைக்கி நான் செஞ்ச நிகழ்வுல இங்கே இன்னொன்றுமே எனக்கு இப்போ வெளிப்பட ஆரம்பிச்சிச்சு. இந்த இந்த செயலை ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே இப்போ அந்த முளை கட்டின பயிரும் எனக்கு அன்றைக்கி நான் கொண்ட அந்த ஜீவராசியோட உயிரோட வாழும் எனக்கு ஒன்றா ஒத்து போகுது. அதை பார்க்கும்போது எனக்குள்ள நீ உயிரை கொள்றன்ற தன்மை எனக்குள்ளே உருவாயிடுச்சு. சரி, அதனால் அதையே நிறுத்திடலாம். இப்போ அதே நிறுத்திட்டு இந்த செயலை நான் டீப்பாக செஞ்சுட்டு அம்மா சொல்கிறாங்க, என்ன இதே நீங்கள் செயலாக செஞ்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்களே அப்படின்ற. ஆனால் வேலைக்கெல்லாம் போவோம், ஆனால் சண்டே லீவுன்னா எங்களுக்கு தான் வேலை, லீவுனா இதுதான் வேலை. இப்போ இந்த செயலை ஆரம்பித்து எல்லாம் இருக்கிற தீய பழக்கம் எல்லாம் போயிடுது. முதல் முறை எனக்கு எங் நான் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுற அந்த செயலை ஆரம்பித்து இப்போ இன்றைய விதை நாளை விருட்சம்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் நேம் வச்சிருக்கோம். எங்களோட அறக்கட்டளையோட பேர்.
இப்போ அதோட நிறுவனர்னா நான் தான் அதை ஆரம்பித்தது. ஏன்னா அதை ஆரம்பித்தது ஒரு ஆள் சொல்லணும் இல்லையா அப்படின்னு பார்த்து எனக்கு கை காட்டலாம். ஆனால் அதுக்கு எல்லாரும் சேர்ந்து செஞ்ச செயல் தான் அது. அன்றைக்கி நான் சொல்லும் போது எல்லாரும் செய்யலாம்னாங்க. அதனால் இன்றைக்கி அது இவ்வளோ பெரியதாக நாங்கள் வெறும் அந்த பறவைகளுக்கு அந்த தண்ணி வைக்கலான்னு ஆரம்பித்த ஒரு நிகழ்வு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிஹெச் ஸ்டான்லி வாரத்துக்கு ரெண்டு நாள் மூலிகை கஞ்சி, வள்ளலார் சொன்ன மாதிரி மூலிகை கஞ்சி காசு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூறு பேருக்கு சனி ஞாயிறு ரெண்டு வேளையும் ஊற்றுவோம். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை ஒரு முந்நூறு பேருக்கு சாப்பாடு, தெருவோரத்தில் நாய்களுக்கு உணவு வைக்கிறது, இது ரெகுலர் இந்த செயல் நடக்கும். அது இல்லாமல் பறவைங்களுக்கு நீருக்கிண்ண மட்டும் வச்சாலே பெஸ்ட்டாக தானிய கூடு நாங்களே ரெடி பண்ணுறோம் ஓனாக. அந்த தானிய கூடு கிட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்தில் வச்சுக்கிறோம் இது வரைக்கும். நாங்கள் எங்கள் இடத்துல மட்டும் நாங்கள் செப்பரேட்டாக வச்சு அதை சர்வீஸ் பண்ணோம், அதை க்ளீன் பண்ணோம், வாலண்டியர்ஸ் வர வர வச்சு அதில் அது தானியம் ஃபில் பண்ணுறது, அதுக்கு தண்ணி ஊற்றுறது, அந்த இடத்த அடிக்கடி தண்ணி க்ளீன். ஏன்னா தண்ணி வேணும்ல அவங்களுக்கு. ஏன்னா நம்ம இடத்துல வந்து சுத்தமாக நீர் நிலையில கிடையாது. ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி தண்ணி வெளியே வச்சா உண்டு, இந்த மாதிரி மற்றவங்களை என்ன செட் பண்ணி தண்ணி ஊற்றினா தான் உண்டு, இல்லைன்னா தண்ணி கிடையாது. இப்போ அந்த செயல் அது கண்டினியூவாக போயிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி பழங்குடியினர் கிட்டத்தட்ட நம்ம இடத்துல வந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் அந்த பக்கம் அவங்களாம் ரொம்ப கடினமாக இருக்கும். ஊரை விட்டே தள்ளி தான் இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு எவ்வளோ யார் அங்கே என்ன முடியலையோ அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, அந்த ஸ்கூலுக்கு தேவையான பசங்களுக்கு தேவையான அந்த ஸ்கூலுக்கு தேவையான எல்லா கிட்டுமே எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்போம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா செலவாகும். அவங்களுக்கு போய் அந்த நாங்கள் அந்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு உணவு கொடுத்துட்டு அவங்க மளிகை பொருள் எல்லாமே கொடுத்துட்டு வரோம். இந்த மாதிரியான ஒரு இந்த ஒரு நீர் வச்ச ஒரு செயல் இன்றைக்கி இவ்வளோ செயலாக பரிமாணம் ஆயிருக்குது. இன்னைக்கு நாங்கள் அன்றைக்கி அஞ்சாறு பேர் இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க. அதில் இந்த ஐம்பது பேருமே எந்த ச அந்த மாமி சாப்பிட மாட்டாங்க, பால், சக்கரை, தேன், தயிர் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. எல்லாருமே இதில் யாரெல்லாம் வந்தாங்களோ இப்போ இது ஏன் சாப்பிடாம இருக்கிறது நல்லதாக, சாப்பிட்றது கெடுதலெல்லாம் கிடையாது. ஒரு செயலை நிறுத்தும் போது இந்த உடலில் ஒரு மாற்றம் வரும். நம்ம சாப்பிட்டு தான் இருக்கிறோம், நம்ம சாப்பிட்ற பொருளை மாற்றுறோம். அதுலேயும் சத்து தாங்குது, இதுலேயும் சத்து தாங்குது. இங்கே என்ன இதை சாப்பிட்டா தான் சத்துன்னு நினைக்கிறோம், அங்கே தான் அப்படி கிடையாது. உன்கிட்ட அன்பு மிகுதி ஆனால் நீ எதை சாப்பிட்டாலுமே சத்து தான், அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். இங்கே எல்லாமே உயிராக தான் இருக்குது. இங்கே உயிர்னு ஒன்று ஜடம்னு ஒன்று இங்கே கிடையவே கிடையாது. அது உன் அறிவு தெளிவில்லை, அதனால் நீ சொல்கிற நான் தான் உயிராக இருக்கிறேன், இது பொருள் ஜடமாக இருக்குதுன்ற. இப்போ என்னோடய அறிவு கூட்டதுனால எல்லாத்துக்குள்ளேயும் உயிர் இருக்குதுன்னு நான் கிளாஸ் எடுத்துனுக்கிறேன் எல்லாருக்கும், நான் எல்லாருக்கும் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த செயல் இவ்வளோ செயலாக பரிமாணம் ஆயிருக்குது. இப்போ இந்த செயலை செஞ்சு இவ்வளோ டீப்பாக போனது ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது நெத்திலேருந்து ஒளி வருது வெளியே. நான் அதை பார்க்குறேன், எனக்கு ஒரு ஆச்சரியம், என்ன நெத்திலேருந்துலாம் ஒளி வருது, இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட நான் சொல்கிறது வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நெத்திலேருந்து ஒளி வருது. என்ன நெத்திலேருந்து ஒளி வருது, இது எப்படி? ஏன்னா உள்ள லைட்டு கிட்டு போட்டாங்க. ஏன்னா நம்ம நார்மல் பீப்புள் எதுவும் தெரியாது எப்படி இது நடக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த செயலில் இருக்கிறோம் டீப்பாக. இப்போ இந்த செயலோட விளைவு பார்த்தீங்கன்னா உடலோட ஒளியை மீட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தான் இது ஏன் அப்படி நடக்குது, செல்லில் வீடியோ வருது. அப்போ தான் வள்ளலாரோட வீடியோ வருது. அதில் கிட்டத்தட்ட அந்த செயலை ஆரம்பித்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் வள்ளலார் வீடியோவை நான் பார்க்குறேன். எனக்குள்ள மாற்றம் வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ பார்க்கும்போது அவர் போட்டிருக்காரு, ஜீவகாருண்யம் பண்ணால் இந்த உடலில் என்னென்ன மாற்றம் நடக்கும் அப்படின்றத போட்டிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி நான் செயலை செஞ்சுருக்கிறேன் போல, தெரியாமல் அந்த இயற்கை கொடுத்துக்குது எனக்கு செய்ய சொல்லி அதை செஞ்சுருக்கிறேன், அந்த வழிமுறையில் இருந்திருக்கிறேன். அதனால் அவர் என்னென்ன சொன்னாரோ அனைத்து விதமான நிகழ்வும் இந்த உடம்புல நடக்கிறத நான் அப்படியே ரிலேஷனாக உணர்றேன். என்ன சொல்ல, லைட் உடம்பே ஒளியை எமிட் பண்ணும். இப்போ அவர் லைட் பார்ட்டிகளாக மாற்றன்றாங்க. இப்போ அந்த லைட் பார்ட்டிகளாக மாற முடியுமான்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆமாம் நானே சொல்லிடுவேன். ஏன்னா இது ஈஸின்னா இது ரொம்ப ஈஸி தான். என்ன காரணம்னா நம்மகிட்ட கருணைன்ற, ஏன்னா இப்போ சன்மார்க்கம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மார்க்கன்றது வழி, அந்த வழின்றது இது வரைக்கும் இப்போ நம்ம வந்து சிலை வழிபாடுன்னு சொல்கிறோம், அப்புறம் நம்ம ஒளி வழிபாடு சொல்கிறோம். ஆனால் ஆரம்பத்தில் ஒளி வழிபாடு தான், அப்புறம் சிலை வழிபாடாக வருது. ஆனால் சிலை வழிபாடுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே கருணை இருக்கும், அன்பு இருக்கும். அது இல்லாமல் உங்களால் சிலை வழிபாடு பண்ணவே முடியாது. என்ன காரணம்னா, இப்போ ஒரு சிலையை பார்த்து நீ அதை வணங்குவ அப்படின்னா உங்ககிட்ட உன் கருணை மிகுதியானதான் அதை பண்ண முடியும். இல்லைன்னா உங்கள்கிட்ட அது மிகுதியானதான் அது பண்ண முடியாது. இப்போ அந்த மாதிரி தான் ஒரு ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வழிமுறை வந்தது. ஆரம்பத்தில் ஒளி வழிபாடு தான், அதுக்கப்புறம் சிலை வழிபாடு, மீண்டும் திருப்பி ஒளி வழிபாடு வருது. வள்ளலார் தோன்றி ஒளி வழிபாடு தான் சொல்கிறாரு. இல்லை உட்காந்து பேசினா கம்ஃபர்டபுளாக தெரியல அது, ஏன்னா ரொம்ப டவுனாக இருக்குது அது, அதனால தான். இப்போது அந்த ஒளி வழிபாடுன்னு சொல்லி தான் இப்போ திருப்பி நான் என்ன சொன்னேன், கருணை தான் வழிபாடு. வல்லார் அதான் சொல்கிறாரு, என்னை ஏறாத நிலைமை மேல் ஏற்றியது தயவு ஒன்று தான் அப்படின்றாரு. ஏன்னா இங்கே நம்ம ஒளியா சிலையா நம்ம யோகமா தவமா தியானமானாலே நீங்கள் வழியை மாறி போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இங்கே எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தேவை, நம்ம வந்து இந்த வாழ்கிற இடத்துல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் வேணும் நம்மளுக்கு. யாருக்கிட்டையும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, கோபங்கள் இருக்கக்கூடாது. அப்போ தான் நீ உன்னை யாருன்னு அறிய முடியும். அது இருக்குமானால் உன்னால் அறியறது கஷ்டம். இப்போ அந்த நிகழ்வு நடந்துருக்குது, இன்னும் கூட நடந்துருக்குது. நீ ஒளின்னு சொன்னாலும் வரும், நீ சிலைன்னு சொன்னாலும் வரும், நீ யோகம் தவம் தியானம் சொன்னால் இது வந்துகிட்டே இருக்கும், கூட ட்ராவல் பண்ணும். ஆனால் நீ கருணை அன்பு தான் சொன்னால் அது ட்ராவல் ஆகாது. உண்மையா இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் முன்னிறுத்தீங்கன்னா, இப்போ வள்ளலார் சொல்லியிருப்பார் அருட்பெருஞ்சோதி தான் கடவுள்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காருங்களா. ஆனால் அவர் எல்லா உயிரும் இன்புற்று வாழணும் வாசகம். அந்த வாசகம் என்னன்னா அதுதான் அதோட மூலம். இப்போ கருணை மிகுதியானதால் தான் அவர் அருட்பெருஞ்சோதியை பார்த்தாரு. உண்மைதானே? எல்லாரும் சொல்கிற வாசகம் தானே, கருணை மிகுதியானதுனால் நான் அருட்பெருஞ்சோதியை பார்த்தேன். அப்போ அவர்கிட்ட எவ்வளோ கருணை இருக்கும்? யார்கிட்ட? அருட்பெருஞ்சோதி கிட்ட. சொன்னது புரியுதுங்களா? இப்போ அது கருணையோட முழு வெளிப்பாடு தான் அருட்பெருஞ்சோதி. அதுலேருந்து ஒரு அதுலேருந்து புறப்பட்டு ஒரு ஒரு எச்சத்தை உருவாக்கி செஞ்சதார் வள்ளலார். அவரோட அவரால் முடியும் எந்த முடியுமோ அந்த கருணையை அவர் கொண்டு போன உடனே அது கருணை மிகுதியானதால் அவர் உடனே அவர் கூப்பிட்டு. அப்போ அருட்பெருஞ்சோதின்றது கருணை முழுதாக இருக்குது. இப்போ அதே கருணையை நம்ம எல்லாரும் செய்வோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் அருட்பெருஞ்சோதியாக மாறுன்றதான் உண்மை. ஏன்னா கருணை ஒன்று மட்டும்தான் இங்கே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், மற்ற எதுவுமே இங்கே மாற்றப்படுது. அவர் அதான் ஏறாத நிமிஷம் லேட்டே இந்த தயவு ஒன்று தான். அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு, மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே. எங்கே சுற்றினாலும் அது மட்டும் தான் வரும் சுற்றி சுற்றி. நீங்கள் வேறு எது சொன்னாலும் நீங்கள் மாறிடுவீங்க எல்லாரும். ஏன்னா இங்கே ஒரே ஒரு விஷயம் கிடையாது. பையா பேசினார் இல்லைங்களா, தமிழை பற்றி பேசினார், தமிழ் தான் சார், அதில் எந்த மாற்றம் கிடையாது, அதுதான் மூலம். ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படி அந்த நம்ம நம்ம இதுதான் மூலம் நம்ம சொல்லும் போது கூட இங்கே ஒரு வேற்றுமை உருவாத்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது இல்லாமல் நிறைய பாட்டு இருக்குது. இங்கே இங்கிலீஷில் ஒருத்தர் இருக்கிறான், வேறு மொழியில் ஒருத்தர் இருக்கிறான். இப்போ அவனா சொல்ப்பான் வெந்து இல்லையான்னு அவன் கேட்பான், கேட்பானு கேட்க மாட்டான். நான் சும்மா கேட்குறேன், இது கேள்வி வரும். ஆனால் கருணைன்னு வந்துச்சுன்னா நீ இதுதான் சிறப்புன்னு எந்த சிறப்பு நீ சொல்ல மாட்டேன். இது சிறப்புன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நீ சிறப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் சிறப்புன்னு சொன்னால் அவனை காயப்படும், அதனால் இந்த சிறப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கருணை தான் நான் சிறப்புன்னு சொல்லுவேன். நீ கருணை சிறப்புன்னு சொன்னால் கடைசியில் அவன் தமிழ் சிறப்புன்னு சொல்லுவான். ஏன்னா கருணை சிறப்புன்னா அது எல்லா மாநிலமும் ஒத்துக்கும், எல்லா மொழியும் ஒத்துக்கும், அது எதுவுமே சிறப்பு இல்லைன்னு சொல்லாது. அது எல்லா மார்க்கமும் ஒத்துக்கும், எல்லா மதமும் ஒத்துக்கும். ஆனால் நீங்கள் எதை ஒன்று முன்னிறுத்தாலும் ஒன்று ஒத்துக்காது. ஏன்னா இங்கே இந்த சுமாரி பேச்சு பாருங்கள், இந்த அருட்பெருஞ்சோதின்ற ஒரு பெரிய ஒளிக்குள்ளேயும் அந்த பெரிய வெளிக்குள்ளேயும் தான் இந்த பூமியே இருக்குது. அப்போ நீங்களே அதுக்குள்ளே தான் இருக்கிறீங்க. அப்போ நீங்களாம் யார்?
நீங்கள் அதுவாக தான் இருக்கிறீங்க. அதுவாக இருக்கிற ஒரு பொருளே அதை தேடுது, அதுக்கு ஃபைட் பண்ணுது, அது இதுதான் சிறந்தது ஒன்று சொல்லுது, அதுதான் சிறந்தது அது சொல்லுது. நீங்கள் இப்படியே சொல்லினே இருந்தீங்கன்னா இந்த நிகழ்வு இங்கே நடந்துக்கினே இருக்கும். நீங்கள் சொன்னீங்கல்ல அத்த வள்ளலாரோட மறு உருவம்னு சொன்னீங்களே, அதுக்கான அர்த்தம் இதுதான். கருணை ஒன்று தான் அதோட சாதனம். கருணை மிகுதியானால் நீ எந்த விதத்திலையும் இது பெருசு நீ சொல்லவே மாட்டே. ஏன்னா எல்லாமே நானாக இருக்கிறேன். நானாக இருக்கும் போது இதுதான் பெருசுன்னு நான் சொல்லிட்டேன்னா ஒன்று சிறுசுன்னு ஆகும். இதுக்கு பேர் ஏற்றத்தாழ்வு, இதுக்கு பேர் நல்லது கெட்டது அப்படின்னு ஒரு தன்மை இங்கே கிடையாதுன்றதை நீ புரிஞ்சுக்கணும்னா உனக்கு கருணை மிகுதியானதாக வரும். ஏன்னா கருணை மிகுதியாச்சுன்னா நீ எதையும் ஒன்று உயர்த்தி சொல்லவே மாட்டேன், எதையும் உயர்த்தக்கூடாது. உயர்த்தினா ஒன்று தாழ்ந்ததாயிடும், தாழ்ந்தது ஒத்துக்காது. ஏன்னா எல்லாமே ஒரே பொருளுக்குள்ளே தான் இருக்குது. அப்படி ஒரே பொருளுக்குள்ளே இருக்கும்போது ஒன்று உயர்வா ஒன்று தாழ்வா எப்படி இருக்கும்? நான் தெரியாமல் கேட்குறேன். பையன் வந்து சிதம்பர ரகசியத்தை பற்றி ஐயா சொன்னார்களா, ஐயா வந்து தமிழை பற்றி பேசினார். ரெண்டு பேருமே சரியான கருத்து. இதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் மூலமானது இதுதான். கருணை ஒன்று தான் சாதனம். அந்த கருணை உங்ககிட்ட வருமானம் நீங்கள் சொல்கிறது தான் வழிமுறைக்கு கரெக்ட், எல்லாமே எடுத்து நடத்தணும், தமிழை கற்றுக்கணும், செய்யணும், தப்பு இல்லை. ஆனால் அதை சொல்லிட்டோம்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா, இதுதான் சிறந்ததுன்னு, அங்கே தான் அது திருப்பியும் பல இடத்துக்கு வந்து நிற்குது. மாற்றம் வரணும் நம்ம எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனால் அந்த மாற்றம் வரணும்னா நீ எவ்வளோ அடிப்பணிஞ்சு போனால் தான் மாற்றம் வரும். நீ அடிப்பணியாதப்போ மாற்றம் வர்றது கஷ்டம். ஏன்னா ஆப்போசிட் இருக்கிற பர்சனு நானும் அதானே, இப்போ நான் கடவுள்னா நீ அதான், என்னை எதிர்த்து உன்னால் நிற்க முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நிற்க முடியுன்றதா உண்மை. ஆனால் நான் கருணையை கொண்டு நான் உங்ககிட்ட வந்து என்னால் எதிர்த்து நிற்க முடியாது. ஏன்னா கருணைன்னா அது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே மூலம் தான். இப்போ நம்ம எல்லாரும் பாருங்கள், உடலாக பார்த்தா வெவ்வேறையாக இருக்கிறோம், உண்மைதானே? ஃபேஸாக பார்த்தா வேறு, பேருன்னு சொன்னால் வெவ்வேறையாக இருக்கிறீங்க, உயிர்னு சொன்னால் ஒரே பொருள் ஆயிடுறீங்களா? எங்கே வந்துச்சு வேற்றுமை? அதில் வேற்றுமே இல்லாத ஒரு பொருளுக்குள்ளே ஏன் வேற்றுமை பற்றி நம்ம பேசுகிறோம்? காரணம் என்ன? அது வெளிப்பட்டதுனால உனக்கு ஏற்பட்ட அறிவை கொண்டு ஒரு விஷயத்தை பற்றி நீ வெளிப்பட்டனா சொல்லுங்கிற, இது சிறந்தது, இது சிறந்தது, சிறந்ததுன்னு ஒன்று தான். அந்த உயிர் தான் சிறந்தது. உயிர்ன்றது உன் ஆன்மா, அந்த ஆன்மான்றது தான் கடவுள். அது சிறந்ததுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு இல்லை? இதுக்கப்புறம் சிறந்ததுன்னு எதை பற்றி நம்ம பேச முட்டாள்தனமா இல்லையா? இது நம்மளுக்கு புரியணும். இது புரியணும்னா உங்ககிட்ட அந்த கருணையோட தன்மை கூடுனா அது கட்டாயம் புரிய வந்துடும். ஏன்னா கருணை தான் மார்க்கம், அதுதான் சன்மார்க்கம். சன்மார்க்கம்னா கருணை மார்க்கன்றது தான் உண்மை. நீங்கள் வேறு எதை கொண்டு நீங்கள் போனாலும் இந்த இடத்த நீங்கள் எல்லாருக்கும் இதை கொடுக்கவும் முடியாது, நீ மாறுறதுக்கான சூழலும் கடினமாக போகும். ஏன்னா இங்கே எல்லாமே சேர்ந்தது ஒரே பொருள். நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே பல பொருளாக இங்கே எதுவுமே கிடையாது. நீ இந்த மாதிரி பிரிக்க பிரிக்க அது பிரிஞ்சுக்கினே போகும். ஏன்னா இங்கே நம்மகிட்ட வேற்றுமை வர்றதுக்கு காரணம் தான். நீ ஒன்று உயர்வுன்னு சொன்னோன்னா ஒன்று தாழ்வுன்னு அர்த்தம். உயர்வு தாழ்வுன்னு ஒன்று இல்லைன்னு சொல்கிறது தான் சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கன்றது கருணையில் மட்டும்தான் அந்த வார்த்தை உன்னால் சொல்ல முடியல, சொல்ல முடியாது. ஐயா போட்டிருப்பார், எங்கே ஒருமை விளங்குதோ அங்கே தான் ஜீவகாருண்யம் விளங்கும்னு போட்டிருப்பார். ஏன்னா ஒருமைனா ஒன்றுன்னு பொருள். அந்த ஒன்றுன்ற தன்மை உள்ள வந்துச்சுன்னா எந்த விதத்தில் ஒன்று ஏற்றி ஒன்று ஏற்றி எல்லாரும் ஒரு தமிழாக இருந்தாலும் உன் வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு தான், ஆங்கிலமாக இருந்தாலும் உன் வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு தான், உண்மை தானே? இந்தியா இருந்தாலும் உன் வாழ்க்கையை நகர்த்துறது தான். இது வந்து வெறும் நீங்கள் விளையாட வந்த ஒரு இடம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் வந்து இறைவனை அடையவோ இறைவனை பிடிக்கவோலாம் வரல. இப்படி நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆயிடுச்சுன்னா இறைவனை போய் அடையவோ பிடிக்கவோ உன்னால் முடியாது. ஏன் காரணம் அதுவாக தான் இங்கே இருக்குது. இது உங்கள் யாருக்கு தெரியாதனால தான் ஓடுறீங்க எல்லாரும். நான் இதை பிடிக்க போகிறேன், நான் தெரிஞ்சுக்க போகிறேன், அதை புரிஞ்சுக்க போகிறேன், நம்ம போகிறோம் இல்லையா? இப்போ இது வரைக்கும் எல்லாரும் சொன்னது தப்பாரிட்டோன்னா அவங்க எல்லாரும் சொன்னது சரியே, இப்போ நான் சொல்கிறதும் சரியே.
இதை புரிஞ்சுக்கணும். நான் அப்போ அவங்க சொன்னதெல்லாம் தவறானலாம் கேட்கவே கூடாது. ஏன்னா அன்றைக்கி காலகட்டத்துக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்பட்ட அறிவுக்கு அவங்கவுங்க சொன்னது சரி. இன்றைக்கி ஏற்பட்ட காலகட்டத்துக்கு இன்றைக்கி நான் சொல்கிறது தான் சரி. ஏன்னா நான் எனக்கு படிக்கவே தெரியாது, இன்றைக்கி வரையும் என் மொபைல் நம்பர் எனக்கு தெரியாது. நான் செஞ்ச ஒரே செயல் இந்த ஜீவகாருண்யம் பிற உயிர் மேலே அன்பாக இருக்கிற செயலை மட்டும் தான் செஞ்சுருக்கிறேன். செஞ்ச உடனே எனக்குள்ள ஒரு அறிவு ஏற்படுது. இந்த அறிவு இதைத்தான் சொல்லிக் கொடுக்குது. ஏன்னா இங்கே எல்லாருக்குமே சமம்னு ஒன்று இருக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணுன்ற எண்ணம் கட்டாயம் வரணும். அப்படி தான் நீங்கள் எல்லாரும் பேசணும். நீ எவ்வளோ கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் கிட்ட போயிட்டு ஒன்று சரி ஒன்று பெருசு நீ சொல்லிவிடுவனாலே மாறிடும். ஏன்னா எனக்குள்ளே அதிகமாக தோணுது, நீ எப்படி சொன்னாலும். ஏன்னா இங்கே எல்லாமே நான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நீ சண்டை போட்டாலும் எனக்கு தான் வலிக்கும், நான் சண்டை போட்டாலும் எனக்கு தான் வலிக்கும். நான் எந்த உயர்வுன்னு சொன்னால் அது தாழ்வாச்சுன்னா அது எனக்கு தான் வலிக்கும். இது தெரிஞ்சவர் தான் வள்ளலார். அதனால தான் சொல்லிட்டு போயிட்டாரு, அறிவு நிலை தெரிந்தவருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு. நீ கருணையாக இருக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு சாதனமாக இருக்கணும், வேறு எந்த சாதனமும் இங்கே வேண்டாம்.